தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். கார்த்திகேயன் அவர்கள், நெறியாளர் கார்த்திகேயன் அவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், புதிய தலைமுறையில் வேலை பார்த்தவர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்களை பற்றி, சீமான் அவர்கள் வந்து ஒரு தவிர்க்க முடியாத தலைவனாக இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் வந்து நம்ம என்ன கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறோமோ அந்த கேள்வி அவர் எடுத்துருவார். அவர்கிட்ட அவர் கொஞ்சம் பார்த்தாலே பயமாக இருக்கும், அவர் கேள்வி கேட்கறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து என்னென்ன கேள்விகள்லாம் அரசுக்கு எதிர்த்த ஒரு நெறியாளராக நீங்கள் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கேள்விகளெல்லாம் சீமான் அவர்களே வச்சுட்டு போயிடுவார், நமக்கு வேலையே இருக்காது. அதனாலே சீமான் அவர்கள் ஒரு தவிர்க்க முடியாத தலைவனாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகேய செல்வன் சொல்லியிருக்காரு. இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் வந்து கார்த்திகேய செல்வனுக்கும் இடும்பாவனம் கார்த்திக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வந்தது. இடும்பாவனம் கார்த்திக் சொன்னதுக்கு வந்து கார்த்திகேய செல்வனுக்கும் ஒரு பெரிய சண்டை மாதிரி விவாதம் மாதிரி நடந்துச்சு அப்படின்னே நம்ம சொல்லலாம். நீங்கள் வேணால் வந்து இங்கே வந்து பதில் சொல்லுங்கள், இங்கே நீங்கள் வேணால் என் வேலையை எடுத்துக்கோங்க, அந்த அளவுக்கு ஒரு மாதிரியான ஒரு நல்லா இல்லை அந்த சண்டை பார்க்குறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு ஒரு ஊடகத்தில் நடக்க வேண்டிய சண்டை இல்லை அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். ஆனாலுமே கார்த்திகேய செல்வன் அவர்கள் சீமான் அவர்களை விட்டு கொடுக்காம பேசுனது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. ஒரு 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 இரு ஒரு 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 நாளுக்கு முன்னாடி நடந்த இன்டர்வியூவில் இப்படி சொல்கிறது வந்து பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு அரசியல் தலைவரை பார்த்து பயப்படு, இப்போ நீங்கள் இன்டர்வியூ கேட்கணும்னா இவர்கிட்ட இன்டர்வியூ கேட்டால் இவர் ஏடாகூடமாக பேசுவார், இவரை நம்ம சமாளிக்க முடியாது, இவரை நம்ம வந்து கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு நினைக்கிற ஒரே ஒரு அரசியல் தலைவர் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே சீமான் மட்டும்தான். நீங்கள் மற்றபடிலாம் இப்போ கேள்வி கேட்டுடலாம், நீங்கள் ஏன் கூட்டணி வச்சிங்கன்னு கேட்டலாம் கமலஹாசன் அவர்களை, நீங்கள் போய் டிடி தினகரனை கேள்வி கேட்டுடலாம், நீங்கள் போய் சசிகலாவை கேள்வி கேட்டுடலாம், ஸ்டாலினை கேள்வி கேட்டுடலாம், எடப்பாடி பழனிசாமியை கேள்வி கேட்டுடலாம், திருமாவளவன் அன்புமணின்னு எல்லாருமே கேள்வி கேட்டுடலாம். ஆனால் சீமான் அவர்களை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்க முடியாது. அந்த அளவுக்கு சீமான் அவர்கள் கரைப்படியாத கையாக இருக்கார் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுங்கள்.